செவ்வாய் பகவான ராசி அதிபதியாக கொண்டிருக்கும் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டின் சித்திரை மாதம் என்ன மாதிரியான அமைப்புகளை உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்க போகிறது? இதுவரைக்கும் பட்ட கஷ்டங்களுக்கும் துன்பங்களுக்கும் துயரங்களுக்கும் விடுதலை கிடைக்குமா, இல்லை இனிமேலும் அது தொடருமா? இந்த மாதத்தின் கிரக நிலைகளை உங்களுக்கு வரக்கூடிய பலன்களை சொல்லும். அந்த ப வகையில இந்த பதிவை நீங்க பயன்பெறும் வகையில் அமையும். ஏன்னா இந்த மாதத்தின் கிரக நிலைகள் உங்களுக்கு எப்படி அமைஞ்சிருக்கு, அந்த கிரக நிலை மாற்றங்கள் எப்படி அமைய போகுது, அதன் மூலம் உங்களுக்கு உண்டாகக்கூடிய சாதகமான மற்றும் பாதகமான பலன்கள் என்ன, முன்கூட்டியே நம்ம சாதகமான பலன்களை தெரிஞ்சுக்கிறதன் மூலம் நம்ம ரொம்பவுமே சந்தோஷப்படுவோம். அதே போல பாதகமான பலன்களை தெரிஞ்சுக்கிட்டாலும் அதிலிருந்து விடுபட நம்ம அதற்கான முயற்சியை செய்வோம். அந்த வகையில இந்த பதிவு நீங்க பயன்பெறும் வகையில் அமையும். அதனால ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பாக்குறவங்களா இருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. விருச்சிகம் ராசி செவ்வாய் பகவான ராசி அதிபதியா கொண்டது. இந்த ராசியில இருக்கக்கூடிய விசாகம், அனுஷம், கேட்டை இந்த மூன்று நட்சத்திரக்காரங்களுமே செவ்வாய்க்கிழமையில முருகன் வழிபாடு செய்யறது உங்களோட வாழ்க்கையில மிகப்பெரிய முன்னேற்றத்தை கொடுக்கும். அது மட்டும் இல்லாம முருகன் கோவிலுக்கு சென்று நெய் தீபம் ஏற்றி வழிபட்டு உங்களுடைய முழுமையான பிரார்த்தனையும் நீங்க செய்து வருவதன் மூலம் முருகனின் பரிபூர்ண அருளாலும் விருச்சிகராசி அன்பர்களுக்கு நீங்க கேட்ட நல்ல விஷயங்கள் உடனடியா முருகனின் அருளால் கிடைக்கும். உங்களுக்கு முருகன் பிடிக்கும் என்றாலும் சரவண பவ முருகா போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை மூன்று முறை பதிவிடவும் செய்யுங்க. சரி வாங்க, நாம இப்ப உங்களுக்கு இந்த மாதத்தின் கிரக நிலைகள் எப்படி அமைஞ்சிருக்கு, அதன் மூலம் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் உங்களுக்கு என்ன மாதிரியான தாக்கத்தை கொடுக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். அதே போல இந்த விசுவாவசு வருட புத்தாண்டின் சித்திரை மாத கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது மாத தொடக்கத்தில் உங்களோட ராசியை குரு பகவான் பார்த்து கொண்டிருக்கிறார். இதன் மூலம் குரு பார்க்க கோடி நன்மை பிறக்கும் அப்படின்னு சொல்றதுக்கு ஏற்ப எல்லா வழிகளிலுமே நல்ல பலன்கள் கிடைக்கக்கூடிய யோகம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. இது வரைக்கும் எவ்வளவோ கஷ்டப்பட்டிருந்தாலும் சரி, அதுல இருந்து எப்படா விடுபட போறோம் அப்படிங்கிற ஒரு ஏக்கம் உங்களுக்கு இருந்திருக்கும் இல்லையா? உங்களோட கனவு நனவாகவும் உங்களோட ஏக்கம் தீரும். இந்த மாதம் முன்னேற்ற பாதையில் நீங்க அடிவைத்து தொடங்க போறீங்க. செவ்வாய் நீச்சம் பெற்றாலுமே அது உங்களோட ராசிநாதன் மட்டுமல்லாமல் அது ஆறாம் இடத்திற்குமே அதிபதியா இருக்கிறதுனால உங்களுக்கு இந்த மாதம் விபரீத ராஜயோகம் உண்டாகும். எண்ணற்ற நல்ல மாற்றங்கள் உங்களுக்கு இந்த மாதம் வந்து சேரும். சித்திரை ஒன்றாம் தேதியிலிருந்தே சித்திரை இருபத்தி ஏழாம் தேதி வரைக்குமே உங்களுக்கு குரு சுக்கிர பரிவர்த்தனை நடக்க போகுது. இதன் மூலம் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்திற்கு அதிபதி குருவும் ஏழாம் இடத்திற்கு அதிபதி சுக்கிரனும் பரிவர்த்தனை பெறுவதன் மூலம் உங்களுக்கு இந்த மாதம் மிகுந்த நன்மைகள் உண்டாக போகுது. குறிப்பா பூர்வ புண்ணியஸ்தானம் வலிமை அடைகிறதுனால பூர்வ புண்ணியத்தின் பலனாக உங்களுக்கு நிறைய நன்மைகள் உண்டாகும். அதாவது இதுவரைக்கும் நிறைய விஷயத்தை நீங்க ஆரம்பிச்சிருப்பீங்க, ஆரம்பம் சரியா இருக்கும், முடிவு சரியா இருந்திருக்காது. அதே போல ஒரு விஷயத்தை நீங்க தொடங்கும் பொழுது ஏற்பட்ட தடைகளா இருந்தாலும் சரி, மத்தவங்க உங்களோட வேலையை தடுக்க எவ்வளவோ பாடுபட்டிருந்தாலும் அப்ப வந்துட்டு இந்த பாடுபடுறதுலாம் அவங்க எடுபடாது. ஏன்னா உங்களோட திறமைக்கேற்ற நல்ல பலன்கள் உண்டாகும். உங்களோட வேலைக்கு தடை போட்டவங்க எல்லாமே நீங்க இப்போ அந்த தடையை எடுத்து உடையக்கூடிய ஒரு முயற்சி செஞ்சீங்கன்னா சிறப்பான பலனை பெற முடியும். காரிய தடைகள் நீங்கி நலமுடன் நீங்க எல்லா வேலைகளையுமே செய்ய முடியும். எவ்வளவு திறமையா முயற்சி செஞ்சு உங்களோட கடமைகளை செய்றீங்களோ அவ்வளவு பயன்களையுமே பெற முடியும். அதுவும் சொத்து பிரச்சனை எல்லாமே சுமூகமாக முடியக்கூடிய வாய்ப்பு. கல்யாண வாய்ப்புகள் விரைவில் கைகூடும். புதிய தொழில் தொடங்க நினைச்சவங்களுக்கு எல்லாமே இந்த மாதம் ஒரு சரியான சிறந்த வாய்ப்பு. இதை நீங்க பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா பொருளாதாரத்துல நல்ல ஒரு வளர்ச்சியை நீங்க காண முடியும். தொழிலில் புதிய பங்குதாரர்கள் வந்து சேருவாங்க. இதன் மூலம் பொருளாதார வளர்ச்சியுமே அதிகரிக்கும். மங்கள ஓசை மனையில் கேட்கும் வாய்ப்பு இருக்கு. அதே போல கடை திறப்பு விழா, கிரகப்பிரவேசம் போன்ற சுப காரியங்கள் நடக்கும். சித்திரை பதிமூன்றாம் தேதி கும்பராசியில ராகு பகவானும் சிம்ம ராசியில கேது பகவானும் சஞ்சாரம் செய்ய போறாங்க. உங்களோட ராசிக்கு நான்காம் இடத்தில் சஞ்சரிக்கும் ராகுவால் நலன்கள் யாவும் உங்களை வந்து சேரும், வளம் யாவும் வந்து சேரும் ஒரு சிறப்பான மாதம் தாங்க இது. பூர்வீக இடத்தையோ வாங்கிய இடத்தையோ இப்ப அதிக விலைக்கு கேட்டு ஆட்கள் வருவாங்க. அதை வித்துட்டு அதுல வரும் லாபத்தை கொண்டு புதிய வீடு அல்லது இடம், மனை இந்த மாதிரி ஏதாவது சொத்து சேர்க்கை உண்டாகும். அல்லது வீடு கட்டின வீட்டுல கூட நீங்க குடியேறுவதும் யோகம் அமையும். மேலும் உங்களோட தாயின் உடல் நலத்துல மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க. கேதுவின் ஆதிக்கத்தால் உத்தியோகத்தில் இருந்து வெளிவந்து சுய தொழில் தொடங்கும் முயற்சியில நீங்க ஆர்வம் காட்டுவீங்க. அலைச்சல் கொஞ்சம் அதிகமா தான் இருக்கும். ஆனா அலைச்சல் எவ்வளவு இருக்கோ அந்த அளவுக்கு உங்களுக்கு ஆதாயமும் உண்டாகக்கூடிய யோகம் இருக்கு. சித்திரை பதினேழாம் தேதி எல்லாம் மேச ராசிக்கு புதன் வரும் பொழுது எட்டாம் இடத்திற்கு அதிபதியா இருக்கக்கூடிய புதன் பகவானும் ஆறாம் இடத்திற்கு வரும் இந்த நேரம் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு ஒரு அற்புதமான ராஜயோகம், அது விபரீத ராஜயோகம் அப்படின்னு கூட சொல்லலாம். நீங்க நினைக்க இயலாத அளவிற்கு பெரிய மாற்றங்கள் உண்டாகும். சில யோகங்களும் வந்து சேரும். அதெல்லாம் தக்க சமயத்துல நீங்க பயன்படுத்திக்கிறது சிறப்பானதா இருக்கும். அதே போல புத ஆதித்ய யோகமும் உங்களுக்கு உண்டாகிறதுனால கல்விக்காகவோ கலைத்துறை சம்பந்தமாகவோ நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் வெற்றியடையும் வாய்ப்பை கொடுக்கும். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு அதிகார அந்தஸ்தும் பெற முடியும். பொது வாழ்க்கையில உள்ளவங்களுக்கு மக்கள் மத்தியில செல்வாக்கு அதிகரிச்சு காணப்படும். கொடுக்கல் வாங்கல்கள் சீரும் சிறப்புமா இருக்கும். இதுவரைக்கும் நிலுவையில் இருந்த பணம் கை வந்து சேரும். கொடுக்கல் வாங்கல்கள் சீரா இருக்கும். ஆனாலும் நீங்க கவனமா தான் இருக்கணும். யாருக்கு கொடுக்குறோம் அப்படிங்கிறதுல கவனமா இருங்க. முடிஞ்ச அளவுக்கு இந்த ராஜயோகம் பிறக்கக்கூடிய இந்த மாதத்துல இருக்கிற கடன்களை எப்படி அடைக்கலாம், நம்மளோட தொழில் முன்னேற்றத்தை எப்படி கொண்டு போகலாம் அப்படின்னு கவனம் செலுத்துறது நல்லது. மேன்மேலும் கடன் வாங்கி அதிக கடன் சுமைகளை வாங்காத வரைக்கும் நல்லது. இருக்கிற கடனை அடைப்பதற்கான வழியை நீங்க இந்த காலகட்டத்துல முயற்சி செஞ்சா அடைக்க முடியும். சித்திரை இருபத்தி எட்டாம் தேதிலாம் மிதுன ராசிக்கு குரு பகவான் வருவார். அப்ப வந்துட்டு அவர் பார்வையால் பல அதிகரிக்கும். இந்த சமயத்துல குடும்பத்துல நல்ல ஒரு முன்னேற்றம் வரும்.
கொடுக்கல் வாங்கல்கள் சீராக இருக்கும். கேட்ட இடத்தில் உதவிகள் தக்க சமயத்தில் கிடைக்கும். நிதி பற்றாக்குறை அகல நீங்க எடுத்த முயற்சி வெற்றி பெறும். நீண்ட தூர பயணங்களுமே பலன் தருவதாய் அமையும். வீட்டிற்கு தேவையான விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி நீங்க மகிழ்ச்சி அடைய போறீங்க. தொழில் வளர்ச்சியுமே சீரா இருக்கும். ஆரோக்கியத்தில் மட்டும் நீங்க கொஞ்சம் கவனம் செலுத்துறது நல்லது. பொது வாழ்க்கையில உள்ளவங்களுக்கு நீங்க தீட்டிய திட்டங்கள் அனைத்தும் வெற்றி பெறக்கூடிய யோகம் இருக்கு. வியாபாரம் மற்றும் தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் நிறைய வந்து சேரும். அதுவும் உத்தியோகஸ்தர்களுக்கு உயர் பதவிகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகளுமே அமையும். மாணவ மாணவிகளுக்கு பெற்றோர்கள் உங்களுக்கு பக்கபலமா இருப்பாங்க. உத்தியோகஸ்தர்களுக்கு நீங்க சிறப்பா பணியாற்றுவதன் மூலம் உயர் பதவிகளும் சரி, சம்பள ஊதிய உயர்வும் சரி கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அமையும். மாணவ மாணவிகளுக்கு பெற்றோர் மற்றும் ஆசிரியர்களின் ஆதரவு பக்கபலமா இருக்கும். பெண்களுக்கு பிள்ளைகள் வழியில் சுப செய்திகள் வந்து சேரும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்குமே நிதி நிலைமை அப்படிங்கிறது சற்று உயர்ந்து இருக்கும். மேலும் உங்களுக்கு மகிழ்ச்சி தரும் வண்ணம் இந்த மாதம் எது அப்படின்னு பார்த்தா வயலட் கலர். இது உங்களுக்கு சிறப்பான யோகத்தை கொடுக்கும். குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் சூரியன், குரு மற்றும் சுக்கிரன் இந்த மூன்று பேருமே இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு ஆதரவாக வலம் வரக்கூடிய சூழ்நிலை இருக்கிறதுனால சிறப்பான ஒரு சந்தோஷமான முன்னேற்றம் நிறைந்த ஒரு வாய்ப்பு உண்டாகும். தேவையான அளவிற்கு பண வருமானம் இருக்கும். பற்றாக்குறை பெருசா வராது. இருந்தாலுமே சேமிப்பதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்கு. அதனால சேமிக்க தொடங்குறது எதிர்காலத்தில் வரக்கூடிய பிரச்சனைகளை தீர்ப்பதற்கான வாய்ப்பா இப்ப நீங்க சேமிக்க தொடங்குறது நல்லது. அதே போல அர்த்தாஷ்டக ராசியில சனியும் ராகுவும் சேர்க்கையும் ஏற்படும் பொழுது ஆரோக்கியத்துல நீங்க கொஞ்சம் கவனமா தான் இருக்கணும். இரவு நேரத்தில் வாகனம் ஓட்டுறதையும் தனியாக வெளியே போறதையும் தவிர்ப்பது நல்லது. நெருங்கிய உறவினர்களிடையே தேவையற்ற வாக்குவாதம், ஒற்றுமை குறைவும் ஏற்படலாம். அதனால வாக்குவாதம் செய்யாமல் இருக்கிறது நல்லது. கொஞ்சம் விட்டு கொடுத்து போறது நல்லது. சிறு சிறு உடல் உபாதைகள் அவ்வப்போது வரும். மருத்துவரிடம் காட்டி சிகிச்சை பெறுவது நன்மையை உண்டாக்கும். திருமண முயற்சிகளில் சிறு தடங்கல்களும் குழப்பங்களும் ஏற்பட்டு நீங்கும். சிறு விஷயங்கள் கூட அதிக அலைச்சலை கொடுக்கும். மனதில் ஏதாவது குறை வருந்திக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். கணவன் மனைவிக்கிடையே கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரிச்சு போறதன் மூலம் சிறப்பான யோகத்தை பெற முடியும். உத்தியோகத்தை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு அர்த்தாஷ்டக ராசியில சனி பகவான் இருக்கிறது, ராகுவுமே இருக்கிறது. சித்திரை பதிமூன்றாம் தேதிக்கு தான் இந்த சேர்க்கை நடைபெறும். அப்போ வந்து வேலை சுமை கொஞ்சம் அதிகமா இருக்கிற மாதிரிதான் இருக்கும். மேலதிகாரியின் கண்டிப்பு அன்றாட பணிகள்ல வெறுப்பை ஏற்படுத்தும். நியாயமாகவே உங்களுக்கு கிடைக்க வேண்டிய ஊதிய உயர்வு நீங்க சரியா பணிகளை ஆற்றும் பொழுது கிடைக்கும். புதிய வேலைக்கு முயற்சிக்கும் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு ஏமாற்றம் மிஞ்சும். கிடைத்தாலும் மனதிற்கு நிறைவா இருக்காது. அதனால நீங்க இருக்கிற வேலையை எப்படி நிரந்தரமா நம்ம வேலையை அமைச்சுக்க முடியும் அப்படின்னு கவனமா இருங்க. உங்களோட பணியில சிறப்பா இருந்தாலே போதும். எவ்வளவுதான் பாடுபட்டு உழைச்சாலும் கூட நிர்வாகத்தில் இருக்கிறவங்க கிட்ட உங்களோட மேலதிகாரிகள் கிட்டயும் சரி, உங்களோட பணியில திருப்தி இல்லாத மாதிரிதான் இருக்கும். எந்த சமயம் நமக்கு வேலை ஆபத்தா இருக்குமோ அப்படிங்கிற சூழ்நிலை இருக்கும். அதனால இருக்கிற வேலையை எப்படி தக்க வச்சுக்கலாம், எப்படி முன்னேற்றம் காணும் வகையில் உங்களோட தொழில் வியாபாரத்தை கொண்டு போகலாம் அப்படின்னு முழுமையா கவனம் செலுத்தினா சிறப்பான பலன்களை நீங்க பெற முடியும். புதுசா வேலைக்காகலாம் அலைஞ்சீங்கன்னா அது வீண் அலைச்சலா போகும். கலைத்துறையில இருக்கிறவங்களுக்கு உங்களுடைய திறமை வெளிப்படக்கூடிய யோகம் இருக்கு. மாணவ மாணவிகளுக்கு கல்வித்துறையில சிறந்து விளங்கும் யோகம் அமைஞ்சிருக்கு. அதே போல விவசாயத்துறையில இருக்கிறவங்களுமே கொஞ்சம் கவனமாகவும் கூடுதல் உழைப்பும் போட்டு அதற்கான பலன்களை பெறக்கூடிய வகையில் இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. மேலும் இந்த மாதிரியான பிரச்சனைகள் வரும்பொழுது அதை தீர்ப்பதற்கு பரிகாரமா நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா, சனிக்கிழமை தோறும் அருகில் இருக்கும் கோவிலுக்கு போய் நவகிரகங்கள் இருக்கும் இல்லையா, அதுல சனி பகவானுக்கு எள் தீபம் ஏற்றி வழிபட்டு வருவதன் மூலம் நன்மைகள் வரும், சங்கடங்கள் தீரும். சனீஸ்வர பகவான் அருளால் உங்களுக்கு எல்லாமே நல்லதா நடக்கும். என்ன நண்பர்களே, இந்த பதிவு நீங்க பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்களோட நண்பர்கள் விருச்சிக ராசியா இருந்தா அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.